எல்லாருக்கும் வணக்கம். அதாவது ரொம்ப யோசிச்சு ரொம்ப முடிவு பண்ணி ரொம்ப ஃப்ராங்காக பேசக்கூடியது அந்த வீடியோ. எதுக்காக இந்த வீடியோ, எதனால இந்த வீடியோ அப்படிங்கிறத நீங்கள் ஃபுல்லாக பாருங்க, உங்களுக்கு நீங்களே புரிஞ்சுப்பீங்க. ஸோ இங்கே வந்து நோக்கங்கள் அப்படின்னு ஒன்று இருக்குது. சரி, இப்போ நிறைய பேர் வந்து இப்போ மற்ற யூடியூபர் மாதிரி நமக்கு எந்த நோக்கமும் இல்லை, நம்ம வந்து சும்மா நார்மலாக இப்போ செவியில் அந்த அப்டேட் போட்டாங்க, அந்த நியூஸ் வந்துச்சு, இப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டென்ட் போட்டு யூடியூப்ல சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சோன்னா யூடியூபராக மாறி நிறையா பண்ண முடியும், பண்ண முடியாது அப்படிங்கிறது கிடையாது. பேசிக்காக நம்ம யூடியூப் வந்ததுக்கான நோக்கம் வந்து நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியப்படுத்திக்கிறேன். என்ன தெரியப்படுத்திக்கிறேன்? இண்டிவிஜுவலாக இண்டிபெண்டாக ட்ரேட் பண்ணுறதுக்கு ட்ரேடர்ஸை கிரியேட் பண்ணணும். ஓகேவா? ஸோ ட்ரேடர்ஸை கிரியேட் பண்ணணும். அதுக்கு என்னென்ன சப்போர்ட்லாம் பண்ண முடியுமோ ஆல்ரெடி நான் எல்லா சப்போர்ட்டையும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணிட்டு இருக்கேன். அதாவது ரிஸ்க் எடுத்து பண்ணிட்டு இருக்கேன். ஓகேவா? ஸோ ஏன்னா இன்னைக்கு 10 பேர் வருவாங்க, 50 பேர் வருவாங்க, பார்ப்பாங்க, போயிடுவாங்க. அப்படி பிரச்சனை வரும்போது நாளைக்கு நான் மட்டும் தான் நிற்பேன் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா ஆல்ரெடி நமக்கு நடந்த பிரச்சனைகள்லாம் தெரியும். இப்போ அந்த அளவுக்கு டீப்பாலாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. பட் நம்மளோட நோக்கங்கள் என்ன? இண்டிவிஜுவலாக ட்ரேடர் கிரியேட் பண்ணணும், இண்டிவிஜுவலாக ட்ரேட் பண்ணணும், உட்காந்து யாரையும் நம்பக்கூடாது, அக்கௌண்ட் ஹேண்ட்லிங் இந்த மாதிரி காசெல்லாம் நம்பி எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணோம். அப்படி என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு ரொம்ப சிம்பிளிஃபைடான ஸ்ட்ராட்டஜிஸை வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜிஸை வந்து நம்ம வீடியோ போட்டோம். பட் இந்த வீடியோ போட்டதுல என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நம்ம ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து வீடியோ போடுறோம் கரெக்டுங்களா? நம்ம வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியை வீடியோ போடுறப்ப என்ன ஆகுது, அந்த ஸ்ட்ராட்டஜியை எடுத்து வேற வேற ஒரு சில பேர், ஓகேங்களா, வேற ஒரு சில பேர், அதாவது இந்த மார்க்கெட்டிங் டீம்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அக்கௌண்ட் ஹேண்ட்லிங் பண்றவங்க, இந்த கோர்ஸ் விற்கிறவங்க, இந்த மாதிரி ஆட்கள்லாம் என்ன பண்றாங்க, அவங்க அந்த கான்செப்டை கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிடறாங்க. சரி ரைட்டு, இது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இது வேணாம், அப்ப நம்ம வந்து இதை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம், மெம்பர்ஷிப்னு ஒன்று ஆரம்பிச்சு மெம்பர்ஷிப்ல முக்கிய ரொம்ப, அதாவது ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்து ஒருத்தரை கத்துக்க முடியாத ஒரு விஷயத்த, சரியா, ரொம்ப சிம்பிளிஃபிகேஷனா, சரியா, வித் எக்ஸாமோட வித் ப்ரூஃபோட இப்போ இந்த கான்செப்ட்ல நம்ம வீடியோ போடுறோம். ஸ்ட்ராட்டஜி இது இப்படிதான் ஸ்ட்ராட்டஜி இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும், இந்த இடத்துல நீங்க இந்த இடத்துல மாதிரி கிரியேட் பண்ணணும், சரியா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடுறோம். வீடியோ போட்டாலும் இன்னும் ஒரு டிஃபிகல்ட்டி இருக்கு. என்ன டிஃபிகல்ட்டி இருக்கு? என்னதான் நீங்க வீடியோ போட்டாலும் உங்களுக்கு ஒரு செட்டப்பை சொல்லி கொடுத்தாலும், எக்ஸாம்பிள் சொல்றேன் அப்படின்னா, இந்த இடத்துல நீ என்ட்ரி எடுக்கணும்பா, இந்த இடத்துல நீ ஸ்டாப் லாஸ் போடணுமா, நான் வீடியோ போட்டு போயிடுறேன். ஆனா பாக்குற மக்களுக்கு ஒரு டிஃபிகல்ட்டி இருக்கு. என்ன டிஃபிகல்ட்டி இருக்குன்னு கேட்டீங்க அப்படின்னா, ஒரு பயம் வருது. என்ட்ரி எடுக்கும்போது ஒரு பயம் வருது. சரி, உங்களுக்கு என்ட்ரி எடுக்கும்போது ஒரு பயம் வருதா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க 1-to-1 session லைவ்ல கனெக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளாஸ் இப்போ ரீசெண்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் ஸ்டார்ட் பண்ணோம். நல்லபடியாக போச்சு. முதல் வர்ற 10 பேருக்கு டிஸ்கவுண்ட் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டையும் கொடுத்துருந்தோம். கரெக்டாக 50% டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இது உமன் ட்ரேடராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உமன் ட்ரேடருக்கு எப்போவுமே இந்த டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம் அப்படிங்கிற அப்டேட்டுமே நம்ம கொடுத்துருந்தோம். ஓகே, உமன் ட்ரேடராக இருந்தீங்க அப்படின்னா ஸோ இப்போவே அதுக்கான அப்டேட் தான். சரியா, இப்போ எதுக்காக இந்த கிளாஸ் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இப்போ ஒரு பயம் இருக்கு. என்ன பயம் இருக்கு? என்னதான் நீங்க செட்டப் கொடுத்தாலும் ஸ்ட்ராட்டஜி கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து, சரியா, உங்களுக்கு வந்து அந்த என்ட்ரி எடுக்கும்போது பயமா இருக்கா? நான் வந்து ஐயோ இந்த இடத்துல ஸ்டாப் லாஸ் அடிச்சிருமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கு. உங்களால ட்ரேடிங்ல வந்து கான்ஃபிடன்ஸை வந்து பில்ட் பண்ண முடியல. என்ன கான்ஃபிடன்ஸை பில்ட் பண்ண முடியல? நான் என்ட்ரிலாம் எடுக்க முடியும், ஆனா எடுக்கிறப்ப கீழே விழுந்துருது ப்ரோ. ஓகே, நான் இப்போ செல் ஆகணும், செல் எடுக்கிறேன். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், லைவ்ல நேச்சுரல் கேஸ் நடந்துட்டு விஷயம்.
கரெக்டாக என்ட்ரி போடுறேன் ப்ரோ, லோ கட்டாச்சு, அதனால என்ட்ரி போட்டேன், செல்லாங்கன்னா அது மேலே வந்துருது. நான் மேலே வரும்போது என்ன பண்ணிடுறேன், பயத்தில் எக்ஸிட் பண்ணிடுறேன். ஓகே, பயத்தில் எக்ஸிட் பண்ணிடுறேன். ஆனால் வந்து நான் எக்ஸிட் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் டார்கெட் போயிடுது ப்ரோ அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுடைய செட்டப்பை நீங்கள் நம்பலை இல்லையா? செட்டப் அது என்ன, எந்த விதமான, இப்போ என் செட்டப் தான் அப்படின்னு சொல்ல வரல, எந்த விதமான செட்டப் ஆனாலும் இருக்கட்டும், இந்த செட்டப்பை நீங்கள் கம்ப்ளீட்டாக கான்ஸ்டன்டாக பிலீவ் பண்ணல. ஏன் கான்ஸ்டன்டாக பிலீவ் பண்ணல? நீங்கள் பிலீவ் பண்ணிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் மேனுவலாக எக்ஸிட் பண்ணிருக்க மாட்டீங்க. அப்போ இந்த trading கான்செப்ட்ல உங்களுடைய சைக்காலஜிக்கலாகவும் உங்களுடைய டெக்னிக்கலாகவும் நீங்கள் வந்து உங்களுடைய செட்டப் வந்து கரெக்டாக கிளியரான செட்டப்ல இதுதான் என்ட்ரி, இதுதான் ஸ்டாப் லாஸ், இதுதான் டார்கெட், இதனால தான் இங்கே டார்கெட் வைக்கிறோம் அப்படிங்கிறத விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்ம கிட்ட ஃபர்ஸ்ட் அப்டேட். ஓகே, இதுதான் ஃபர்ஸ்ட் அப்டேட். என்ன அப்படின்னா, நாம கிளாஸ் எடுக்கிறோம். எதுல கிளாஸ் எடுக்கிறோம்? லைவ் மார்க்கெட் டைமிங்ல. லைவ் மார்க்கெட் டைமிங் என்ன டைமிங்கு? காலையில 10 மணில இருந்து சாயங்காலம் 10-11 மணி வரைக்கும், ஓகேங்களா? அதாவது நைட்டு 11 மணி வரைக்கும். எதுக்கு நைட்டு 11 மணி வரைக்கும் நீங்க எடுக்கிறீங்க? லைவ் மார்க்கெட் தான் இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, commodity ரன் ஆகிட்டு தான் இருக்கு, நேச்சுரல் கேஸ் crudeoil run ஆகிட்டு தான் இருக்கு. நம்ம கிட்ட இருக்கிறது ஒரே செட்டப். ஓகே, ஒரே செட்டப். 10 15 கான்செப்ட், 25 கான்செப்ட், 35 கான்செப்ட் அதெல்லாம் கிடையாது. ஒரே செட்டப் எல்லாத்துக்கும் ஒர்க் அவுட் ஆகும். சரியா? commodity ஒர்க் அவுட் ஆகும், ஸ்டாக் ஆப்ஷன் ஒர்க் அவுட் ஆகும், nifty ஒர்க் அவுட் ஆகும், Banknifty ஒர்க் அவுட் ஆகும், சென்செக்ஸ் ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இதுக்கான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும், அதாவது இந்த கிளாஸுக்கான டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க. நான் ஃபீ என்ன, எவ்வளோ டியூரேஷன் இருக்கும், என்ன இருக்கும், என்ன மாதிரி கிளாஸ் இருக்கும், என்னென்ன கான்செப்ட்லாம் கிளாஸ் இருக்கும் அப்படிங்கிற டீட்டெயில் அனுப்புறேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வேணும் அப்படின்னா நான் ஃபர்ஸ்ட் நம்பர்ல பின் பண்ணி வைக்கிறேன், எடுத்து செக் பண்ணிக்கோங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம், இல்லைப்பா நான் உங்களோட கிளாஸ்லாம் வரல, உங்ககிட்ட கிளாஸ்லாம் வரல, என்கிட்ட ஆல்ரெடி செட்டப் இருக்கு, ஆனா நான் எங்கேயோ ஒரு இடத்துல தப்பு பண்றேன். சரியா? எங்கேயோ ஒரு இடத்துல தப்பு பண்றேன், நான் நல்லா தான் ட்ரேட் எடுக்கிறேன், நல்லபடியாக தான் போயிட்டு இருக்கு, ஆனா எங்கேயோ ஒரு இடத்துல தப்பு பண்றேன், அது எங்க தப்பு பண்றேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஆல்ரெடி ட்ரேட் டெஸ்டிங்ல ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கோம். என்ன டீம் ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கோம்? அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் ட்ரேடருக்கான டீம் வந்து ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கோம். யாரு இவங்க? நம்மளோட கிளாஸ் எடுத்தவங்க, நம்மளோட கிளாஸ் எடுத்து கத்துக்கிட்டு ட்ரேட் பண்ணி பண்றவங்க, ரெகுலரா பண்றவங்க. அந்த டீமை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஒரு சின்ன சர்வீஸ் மாதிரி கொடுக்க போறோம். என்ன சர்வீஸ் கொடுக்க போறோம்? நீங்க வந்து உங்களுடைய பிஎன்எல் கொடுக்க போறீங்க. அது ப்ராஃபிட்டா இருந்தாலும் சரி, லாஸா இருந்தாலும் சரி, இதுக்கு ஒரு கேரண்டி நான் கொடுக்குறேன். மற்றவங்க மாதிரி ஆதார் கார்டு கூட பேன் கார்டு கூட நான் கேட்க போறது இல்லை. சரியா? நான் என்ன கேட்க, இதுக்கு ஒரு கேரண்டி நான் கொடுக்குறேன், உங்களோட பிஎன்எல் எக்காரணத்தை மட்டும் வெளியில ஷேர் ஆகாது. ஒண்ணு. சரியா? ரெண்டாவது விஷயம் பாத்தீங்க அப்படின்னா, எதுக்காக இந்த பிஎன்எல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க பிஎன்எல் அனுப்பல அப்படின்னா கான்ட்ராக்ட் நோட்டா அனுப்பினாலும் பரவாயில்ல, ஒரு வாரத்துக்குள்ள அனுப்பினாலும் பரவாயில்ல, ஒரு மாசத்துக்குள்ள அனுப்பினாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எவ்வளவு நாள் அனலைஸ் பண்ணுவோம் அதை, ஓகே, அதை ஃபுல்லாத்தையும் நீங்க அனுப்புனீங்க அப்படின்னா அவ்வளவு நாளுக்குள்ளதையும் அனலைஸ் பண்ணி நீங்க என்ன தப்பு பண்ணீங்க, எதனால நீங்க தப்பு பண்ணீங்க, எதனால நீங்க ப்ராஃபிட்டபிளா மாறல அப்படிங்கிறத ட்ரேட் டெஸ்டிக் உங்களுக்கு சொல்லும். சரியா? இதுக்கு வந்து இதை அனலைஸ் பண்றதுக்கு தேவைப்படக்கூடிய டைம் வந்து 24 மணி நேரத்துல இருந்து 48 மணி நேரம். ஓகேங்களா? இந்த பிஎன்எல் அனலைஸ். ஓகே, இந்த எதுக்கு இந்த பிஎன்எல் அனலைஸ் கேட்டீங்கன்னா, இதுல பேசிக்கா நீங்க எங்க என்ட்ரி எடுத்தீங்க, எப்ப எக்ஸிட் ஆனீங்க, எதனால நீங்க என்ட்ரி தப்பு, நீங்க எதனால எக்ஸிட் ஆனீங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் ட்ரேட் டெஸ்ட் உங்களுக்கு கொடுக்கும். ஓகேங்களா? இது வந்து எதுக்கு இப்ப எதனால இந்த கான்செப்டை பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களை இண்டிவிஜுவலா பெட்டர் ட்ரேடரா கிரியேட் பண்றதுக்காக ஒரு நோக்கங்கள் மட்டும்தான். ஓகேவா? ஸோ இதோட என்கொயரி, ஓகே, அதாவது இந்த பிஎன்எல் எனக்கு அனலைஸ் பண்ணி கொடுங்கப்பா, இல்லையா? அந்த பிஎல்ல எனக்கு அனலைஸ் பண்ணி கொடு, இது வந்து எந்த தப்பு இருக்குன்னு பாரு, நீங்க எனக்கு வந்து கம்மி மினிமமாக தான் ப்ராஃபிட் வருது, இந்த இடத்துல அந்த மாதிரி பண்ணிடுறேன் அப்படின்னா அதுக்கான சொல்யூஷனையும் சேர்த்து ட்ரேட் டெஸ்டிங் உங்களுக்கு கொடுக்க போகுது. ஓகேவா? ரெண்டாவது விஷயம் இதுதான் மெயின் கான்செப்ட். இது யாருமே பண்ணிருக்க மாட்டாங்க. ஓகே, அப்ப நான் எதுக்கு பண்றேன்னு நீங்க புரிஞ்சுக்கங்க. மூணாவது முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, இதுக்கப்புறம் எக்ஸ்பைரி டே லைவ்னு கிடையாது, நார்மலா நடக்கக்கூடிய லைவ் நம்மகிட்ட கிடையாது. ஏன் கிடையாதுன்னா, இதுக்கு பின்னாடி நிறைய ரிஸ்க் இருக்கு. என்ன ரிஸ்க் இருக்கு தெரியுமா? இப்ப நம்ம சேனல்ல பாசிட்டிவா பாக்குறவங்களை விட நெகட்டிவா பாக்குறவங்க தான் அதிகம். சரியா? அது ஏன், எதுக்கு, என்ன காரணம், அதை ஆராய்க்கிற டைமும் இல்லை நமக்கு. அதை ஆராயறதுக்கு நம்ம வந்து ஒரு 4 சார்ட் எடுத்து என்ட்ரி பார்த்தோம் அப்படின்னா என்ட்ரி எடுத்து சம்பாதிச்சுட்டு போயிடலாம். அப்போ இந்த இடத்துல உட்காந்து நான் காலு நான் புட்டு அப்படின்னு உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா நாளைக்கு இது வந்து லாங் டேர்மா போகாது. கூடிய சீக்கிரத்துல எனக்கும் பிரச்சனை வரும், சேனலுக்கும் பிரச்சனை வரும். இதுக்கு என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த ஒரு வாரம் முக்கியமா மந்த் அண்ட் எக்ஸ்பைரி உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஓகேங்களா? மந்த் அண்ட் எக்ஸ்பைரி உங்களுக்கு நம்ம போடுற லைவோட எக்ஸ்பைரி உங்களுக்கு தெரியல, எப்படி இருக்கும், என்ன மாதிரி இருக்கும், என்ன மாதிரி அப்டேட் இருக்கும்னு தெரியல அப்படின்னா நான் இன்னைக்கும் நேரத்தும் லைவ் போட்டிருப்பேன். ஓகேங்களா? அந்த லைவ் எடுத்து செக் பண்ணி பாருங்க, எவ்வளோ கான்ஃபிடண்டா ட்ரேட் எடுத்திருப்போம், என்ன கான்ஃபிடன்ட்ல எடுத்திருப்போம், நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் சொன்னோமா, நடக்கிறதுக்கு முன்னாடி சொன்னோமா அப்படிங்கிற டீட்டெயில் உங்களுக்கு தெரியும். ஸோ இதுக்கு நம்ம என்ன பிளான் பண்ணியிருக்கோம், நம்ம வந்து நார்மலா, ஓகேங்களா, நார்மலானா ரெண்டாவது பாருங்க, ஜூம் மீட்டிங் எடுத்து வாங்க எல்லாரும் மொத்தமாக சேர்ந்து 15 பேர் 20 பேர் சேர்ந்து ட்ரேட் பண்ணுவோம், மொத்தமாக 50 பேர் ட்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க இல்லையா? அதே சேம் கான்செப்ட் தான். அதே சேம் கான்செப்ட் தான். மொத்தமாக 10 பேர் 15 பேர் சேர்ந்து டெய்லி ஒரு ட்ரேட் இல்ல, திங்கக்கிழமையில இருந்து ஆரம்பிச்சு வெள்ளிக்கிழமை, ஓகேங்களா, வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு வந்து ட்ரேட் பண்ண போறோம். எதுக்கு ஒரு வாரம்னு சொல்றேன், இது மாசமா பிளான் பண்ணதுதான். பட் மந்த் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று இருக்கு, அதனால ஒரு வாரமா பிளான் பண்ணிக்கிட்டோம். ஸோ வர திங்கக்கிழமை, அதாவது நாலு கழிச்சு, நாளைக்கு சண்டே, நாளை கழிச்சு சண்டே, ஓகே, அதுக்கடுத்த மண்டே வருது இல்லைங்களா? அந்த மண்டே 9 o'clockல இருந்து எவ்வளவு நேரம் போகணும்னு சொல்ல முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேட் அப்படிங்கிற கணக்குல நம்ம வந்து ட்ரேட் எடுக்க போறோம். இதுக்கான ஃபீஸ் வந்து நான் டேரக்டா ஓப்பனா சொல்லிடுறேன். அந்த ஒரு வாரத்துக்கு மட்டும் 2000 ரூபாய், இல்லைங்களா? 2000 ரூபாய் ஒரு ஆளுக்கு. இந்த 2000 ரூபாய் எதுக்கு வாங்குறோம் அப்படிங்கிறது நீங்க கான்செப்ட் கேட்டீங்க அப்படின்னா ஒண்ணும் கிடையாது. ட்ரஸ்ட்னு ஒண்ணு இருக்கு, எல்லாரையும் கனெக்ட் பண்ணி எடுக்கலாம். சரி, எல்லாரையும் கனெக்ட் பண்ணி எடுக்கலாம், எல்லாரையும் கனெக்ட் பண்ணி லைவ்லையும் நான் காலை போட்டு அப்படின்னு நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டு தான் இருந்தோம். பட் இருந்தாலும் நம்ம இன்னும் பெட்டரா ட்ரேட் பண்ணுவோம், இண்டிவிஜுவலா ட்ரேட் பண்ண கிரியேட் பண்ணுவோம். சரி, அந்த சைக்காலஜியை பில்ட் பண்ணுவோம், நான் உட்காந்து சப்போர்ட் பண்றேன், வாங்க ஹெல்ப் பண்றேன் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பிளான். சரி, இப்போ இந்த கான்செப்ட்ல நீங்க வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா எனக்கு சண்டேக்கு முன்னாடி, ஓகேங்களா, எனக்கு சண்டேக்கு முன்னாடி நீங்க ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தால் மட்டும் நம்ம வந்து மண்டேல இருந்து ஸ்டார்ட் பண்றோம். ஓகேங்களா? நம்ம ஆல்ரெடி நீங்க லைவ்ல சொல்லி இன்ஃபார்ம் பண்ண விஷயம் தான்.
இப்போ இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை 3 நாள் டைம் இருக்கு. அதுக்கு முன்னாடி நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிட்டு, ஓகேங்களா, நான் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தால் மட்டும் அதுக்குன்னு தனியாக ஒரு குரூப் கிரியேட் பண்ணி நான் மண்டே லிங்க் அனுப்பிடுவேன் உங்களுக்கு. மண்டே மார்னிங் ஸ்டார்ட் பண்ணுவோம். மண்டே டு ஃப்ரைடே டெய்லி ஒரு ஒரு ட்ரேட், இதுதான் கணக்கு. ஒரு ட்ரேடு நேரத்தில் 2 ட்ரேடாக கூட நடக்கலாம், அது மார்க்கெட் மூவ்மெண்ட்டாக பொறுத்து. ஓகேவா? ஸோ அந்த சைக்காலஜிக்கெலாம் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் சரியா, ஒருவேளை நீங்கள் தன்னாலே ஒரு ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலும் சரி, இல்லை நான் கற்றுக்கிட்டு தான் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலும் சரி, நம்ம வந்து இந்த ஃபெசிலிட்டிஸ் வந்து கொடுக்குறோம். உங்களுக்கு வேணுங்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் வந்து சாட்டர்டே சண்டே வரக்கூடிய வீடியோஸில் நான் அப்டேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நான் ரொம்ப லாங்காக போக மாட்டேன். டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம். Thank you so much.